உறவுகளுக்கு வணக்கம். உங்கள் யூவி. இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா தென் கைலாயம் வெள்ளிங்கிரி மலைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த 7 மலையும் கடந்து நம்ம அப்பனை தரிசிக்க போறோம். இந்த ஃபுல் வீடியோவை மிஸ் பண்ணாம பாருங்க. கோயிலோட என்ட்ரன்ஸ்ல ரைட் சைட்ல கம்பு வித்துட்டு இருக்காங்க. இந்த கம்பு ஒண்ணு 30 ரூபா சார்ஜ் பண்றாங்க. இந்த கம்பு என்ன சைஸ்ல வேணும்னாலும் நமக்கு வெட்டி கொடுத்துட்றாங்க. இந்த கம்பு தான் நம்மளுக்கு மலை ஏற இறங்க ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. இந்த அடிவாரத்தை நம்ம இங்கிருந்து அந்த மலையை காட்டுறோம். இந்த 7 மலையை கடந்து தான் நம்ம இப்போ போக போறோம். ஒவ்வொரு மலையிலையும் என்னென்ன ஸ்பெஷல் இருக்குன்னு நம்ம காட்ட போறோம். இப்போ இந்த இடத்துல பேக் செக் பண்றாங்க. இதுல பிளாஸ்டிக் கவர் இருந்தா ரிமூவ் பண்ணிடுறாங்க. வாட்டர் பாட்டிலுக்கு வந்து ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிடுறாங்க, 20 ருபீஸ். அந்த வாட்டர் பாட்டில் நம்ம கீழே ரிட்டர்ன் கொண்டு வந்து அதை காமிச்சோம்னா அதுக்கு பணத்தை வந்து ரிட்டர்ன் பண்ணிடுறாங்க. Plastic cover, plastic water bottle இதெல்லாம் வந்து மேலே வீசிட்டு வந்துடுறாங்க. இதை அவாய்ட் பண்றதுக்காக தான் இந்த சிஸ்டம் கொண்டு வந்திருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். இது எல்லாரும் ஃபாலோ பண்ணணும். இப்போ கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா 6 to 6:15 நம்ம மலை ஏறக்க ஆரம்பிச்சிட்டோம். வாங்க, இந்த ஒவ்வொரு மலையிலும் என்ன இருக்குங்கிறது ஃபுல் டீட்டெயிலாக காட்டுறேன். எங்களோட நீங்களும் பயணம் செய்யுங்க.
மலை ஏறின இடத்துலேருந்து இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தண்ணி குடிக்கிற இடம். தர்பூசணி அதெல்லாம் வச்சுருக்காங்க. கீழே அடிவாரத்தில் மேலே ஏறணும் இல்லையா, அங்கேருந்து இது வரைக்கும் இந்த இடத்துல தண்ணி வச்சுருக்காங்க. சூப்பர். 20 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இருட்டாக இருக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இனி வந்து இந்த நிலா வெளிச்சம். இன்றைக்கி பௌர்ணமியாய் 3வது நாள். நான் கண்டிப்பாக அதே ஒரு வெளிச்சத்துலேயே போகலான்னு நினைக்கிறேன். நல்லா அது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சப்போர்ட்டாக இருக்கும். வெள்ளிங்கிரியோட முதல் மலைக்கு ஏறியாச்சு. விநாயகர் தான் ஃபஸ்ட்டு பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு 6 மணிக்கு, 6 to 6:15 ஆரம்பித்தோம். 7 மணிக்கு 3/4 மணி நேரம் ஃபஸ்ட்டு மலையை வந்து ரீச் ஆயாச்சு. இன்னும் 6 மலைகள் இருக்குது. அதை தாண்டிட்டு உங்களுக்கு ஒவ்வொரு மலைக்கும் அப்டேட் போட்டுட்டே இருக்கிறேன். ஃபஸ்ட்டு மலையை வெற்றிகரமாக ரீச் பண்ணியாச்சு. இந்த
இவங்களை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பெருமையாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. இவங்கனால 7 மலையும் கடந்து போக முடியாத ஒரே காரணம்னால இவங்க ஒரு டீமு கிட்ட பேசி அவங்க மூலியம் அவங்களோட உதவியோட மேல போய் சாமி தரிசனம் பண்ணாங்க. ரொம்ப பெருமையா இருக்கு.
வழுக்கு பாறை கிட்ட வந்துட்டோம். இன்னும் ரெண்டாவது பாறை இப்போ ஸ்டார்ட் பண்ணி பக்கமாக வந்தாச்சு. இன்னும் 20 நிமிஷம். இது வழுக்கு பாறையை தாண்டி ஏறிட்டு இருக்கிறோம். அந்த வியூவெல்லாம் பாருங்கள். ரெண்டாவது மலை வந்தாச்சு. சுனை இருக்குது. இங்கே வந்து தண்ணி வந்து நமக்கு சுனையில் கிடச்சிட்டு இருக்கு. இங்கே நம்ம ஃப்ரீயாக பிடிச்சிக்கலாம். பாருங்கள், இந்த இடத்துல தான். இதை வச்சே தெரிஞ்சுக்க நம்ம செகண்ட் மலையை டச் பண்ணியாச்சு. ரெண்டு முடிஞ்சது. அடுத்து மூணாவது மலைக்கு வாங்க போகலாம். ரெண்டாவது மலையோட சுனையில் தண்ணி பிடிச்சோன்னே இங்கே பார்த்தீங்கன்னா பாம்பாட்டி சித்தர் ஒரு கோவுக்குள்ளே போய் எங்கள் சாமி கும்பிட்ற இடம். ரெண்டாவது மலை சுனையில் தண்ணி பிடிச்சதுக்கப்புறம் மேலே ஏற வழியிலேயே பக்கத்துலேயே இருக்குது, லெஃப்ட் சைடில் உள்ளே பாருங்கள்.
மூணாவது மலையோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த மூணாவது மலை எண்டில் பார்த்தீங்கன்னா இங்கே சுனை இருக்குது, தண்ணி பிடிக்கிறது எல்லாரும் போய் பிடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம ஆல்ரெடி செகண்ட் மலையிலே நம்ம தண்ணி பிடிச்சங்காட்டி இப்போ பிடிக்கல, தண்ணி அந்த அளவுக்கு நம்ம குடிக்கல. இங்க பாருங்க, இதுதான் மூணாவது மலை. ப்ரோ கொஞ்சம் தள்ளிங்க. பார்த்தீங்கன்னா மேலேருந்து தண்ணி ஒழுகுது.
நல்லா இருக்குதாங்க இடம்?
அந்த இடத்துல அடிங்க டார்ச்சு.
இடம் நல்லா இருக்குதாடா?
வெற்றிகரமாக மூணாவது மலை ஏறியாச்சு. வாங்க அடுத்து நாலாவது மலை போயிட்டே இருக்கும். நாலாவது மலை இங்கிருந்து பார்த்தா ஈசா தெரியுது பாருங்க. நாலாவது மலை முடிய போகுது. இந்த இடத்துல தான் அப்படியே ஃபுல் வியூ தெரியுது பாரு. சூப்பராக இருக்கு. நல்லா ஒரு கூலிங்கு சில்னஸாக இருக்குது. பாதையெல்லாம் பார்த்தீங்கன்னா நடக்கிற இடம்ல பூரா சில்னஸாக இருக்குது. மலை கம்ப்ளீட் ஆயாச்சு. ஃபர்ஸ்ட் கடை, செகண்டு, தேர்டு, இங்கே 3 கடை இருக்குது. இந்த 3 கடையில் ஃபர்ஸ்ட் கடை இந்த இடத்துல இருந்து நாலாவது மலை முடிஞ்சு இப்போ அஞ்சாவது மலை ஸ்டார்ட் ஆயிருச்சு. பார்த்தீங்கன்னா இன்னும் குளிரும் கூட அதிகமாயிருச்சு. நாலாவது மலையை கிட்டத்தட்ட நாலாவது மலையிலே மண்ணெல்லாம் அப்படியே கூலிங் ஆயிருச்சு. வெறுங்காலில் நடந்துட்டு இருக்கிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஜில்னஸாக இருக்குது. இப்போ காற்றும் நல்லா கூலிங்காக அடிச்சிட்டு இருக்குது. வாங்க அஞ்சாவது மலையை கடந்து போயிட்டு அங்கே எப்படி இருக்குன்னு வீடியோ போடுறோம். அஞ்சாவது மலையிலேருந்து அந்த வியூ அப்படியே பாருங்க, சூப்பராக இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மண்ணு தான், வெறும் மேடு மாதிரி இருக்குது, ஸ்டெப்ஸ் எல்லாம் கிடையாது. அஞ்சாவது மலை தொடக்கத்தில் போயிட்டுருக்குறோம். அஞ்சாவது மலையோட ரெண்டு முடிஞ்சு இப்போ ஆறாவது மலைக்கு ஸ்டார்ட் ஆயாச்சு. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த சின்ன வழி தான், கிட்டத்தட்ட நல்லாவே கூலிங் ஆயிருச்சு. அஞ்சாவது மலையிலே கூலிங்கு, இப்போ ஆறாவது மலை நல்லா விசு விசுன்னு காத்தடிக்குது. வாங்க ஆறாவது மலை ஏறலாம். ஆறாவது மலையில் ஒரு சுனை இருக்குது, அங்கே குளிச்சுட்டு தான் நம்ம தரிசனம் பண்ண போக போகிறோம். வாங்க ஆறாவது மலையில அந்த சுனையை போய் பார்க்கலாம். ஆறாவது மலை ஸ்டார்ட் ஆகி 5 நிமிஷம் ஆச்சு. நல்லா காற்றடிக்குது விசு விசுன்னு, சரியான குளிர் ஸ்டார்ட் ஆகுது. வியூ நல்லா இருக்கு பாருங்க, சரியான காற்று சில்னஸோட. இது ஆறாவது மலை ஸ்டார்ட் ஆயிருச்சு. இது வந்து பீமன் களி உருண்டைன்னு சொல்கிறாங்க. அந்த டார்ச் அடிக்கிறாங்க பாருங்க. அதான் நம்ம நைட்டில் வந்தங்காட்டிக்கு அந்த அளவுக்கு தெரியல, பார்த்துங்க. அங்கே பாருங்க, அதான் ஏழாவது மலை. டார்ச் அடிக்கிறாங்க, தெரியுதா? செங்குத்தாக இருக்கு பாரு. ஏழாவது மலையில் டார்ச் அடிக்கிறாங்க.
அடிக்கிறாங்க பாரு.
அப்பா, அதான் ஏழாவது மலை. பார்த்தீங்கன்னா ஆறாவது மலையில் இதுதான் சொன்னேன், குளிக்கிறவங்க குளிக்கலாம். இது ஆறாவது மலையோட எண்டு. ஆறாவது மலையில் பார்த்தீங்கன்னா இந்த சொனக்கிட்ட ஒரு சாமி இருக்குது.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சிவன் சிலை இருக்குது பாருங்க. அவர் நண்பர் ஒருத்தர் போய் தொடுறாரு பாருங்க. பாருங்க, அதுதான் அவர் தொட்டுக்கும். ஏழாவது மலைக்கு நடந்து போயிட்டு இருக்கோம். ஏழாவது மலை ஸ்டார்ட் ஆயாச்சு. இதான் ஏழாவது மலை, கடைசி மலை. வாங்க, வெற்றிகரமாக ஏறிட்டு இருக்கோம். இப்போ ஏழாவது மலை ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சுனை ஒன்று இருக்குது. ஆறாவது மலையில் நம்ம குளிச்சுட்டு ஏழாவது மலை ஸ்டார்டிங்கில் இந்த இடத்துல ஒரு சுனை, இங்கே தண்ணி பிடிச்சிக்கலாம். கடைசி ஏழாவது மலையில் அப்பனை தரிசனம் பண்ண வந்தாச்சு வெற்றிகரமாக. வாங்க தரிசனம் பண்ணிட்டு வருவோம். இது மேலே விநாயகர் கோயில். இங்கிருந்து அப்படியே நம்ம சாமி கும்பிட்றதுக்கு புறப்பட்டாச்சு. ஏழாவது மலையிலேருந்து அப்படியே அந்த காட்சிகளை பாருங்க, பயங்கரமாக இருக்கு. வாவ்! மூணாவது மலை முடிய போது, இறங்கிட்டு இருக்கோம். சன்ரைஸ், சூரியன் உதயமாயிருச்சு. மூணாவது மலை முடிய போது, அடுத்து ரெண்டாவது மலை இறங்கிட்டு இருக்கிறோம். சாமியெல்லாம் தரிசனம்லாம் முடிச்சது. எல்லாம் நைட்டில் போனங்காட்டிக்கு நிறைய அதிகமாக பேச முடியல, கூட்டம் ஜாஸ்தி. முக்கியமான இடங்கள்ல அந்த மலையோட ஓப்பனிங்லேயும் எண்ட்லேயும் மட்டும் பேசியிருப்பேன். இப்போ வந்து விடிஞ்சிருச்சு. மூணாவது மலை முடிய போகுது பாரு. அவங்க இறங்குறாங்கல்ல, அது அந்த லைனில் அப்படியே போனோம்னா மூணாவது மலை முடிஞ்சுது. அடுத்து ரெண்டு ஸ்டார்ட் ஆயிரும், பாம்பாட்டி சித்தருது. வாங்க, இப்போ ரெண்டாவது மலை இறங்கி முடிய போகுது. இதான் பாம்பாட்டி சித்தர் அவரோட சன்னதி. கீழே பார்த்தீங்கன்னா தண்ணி பிடிக்கிற சொனை. நல்லாவே வெளிச்சம் வந்தாச்சு. நம்ம போகையில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இன்றைக்கி இருட்டில் தான் போனோம். ஃபுல் அண்ட் ஃபுல் இருட்டில் தான் ஏறினோம். சாயந்தரம் 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி 12 மணிக்கு போய் சாமி கும்பிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கூட வந்தவங்க சில பேர் வர முடியல. நாங்கள் ஒரு 3 பேர் மட்டும் முன்னாடி போயிட்டோம். அவங்களுக்கு வேண்டி வெயிட் பண்ணி இப்போ கூப்பிட்டு வந்துட்டுருக்குறோம். இதுதான் பாம்பாட்டி சித்தர் கோவில். பாம்பாட்டி சித்தர் ரெண்டாவது மலையை தாண்டி இறங்கிட்டு இருக்கிறோம். இது அடுத்து வழுக்குப்பாறை. நல்லா ஃப்ளோட்டாக இருக்குது. இருட்டில் நைட்டு போகையில் காமிச்சா ரொம்ப இருட்டாக இருந்துச்சு. இப்போ ஃப்ரீயாக தெரியுது பாருங்க, நல்லா கிளியராக தெரியுது. இந்த வழுக்குப்பாறை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதான் வழுக்குப்பாறை.
ரெண்டாவது மலையை தாண்டி வந்தாச்சு. ஃபர்ஸ்ட் மலை கிட்ட பாதை எல்லாம் இறங்கி முடிஞ்சாச்சு. ஃபஸ்ட்டு மலை கம்ப்ளீட். பார்த்தீங்கன்னா தெரியும் அடிவாரம். நல்லபடியாக 7 மலை ஏறி கடந்து தென் கைலாயம் சொல்லக்கூடிய சிவன் மலை ஏறி இறங்கிட்டோம். அவ்வளோ ஒரு அற்புதமாக இருந்துச்சு அந்த நாட்களும் சரி. அந்த 7 மலையில் 7 விதமான டிஃப்ரெண்ட்டான ஒரு அனுபவங்கள்லாம் இருந்துச்சு. ரொம்ப சூப்பரான அனுபவங்கள். நீங்களும் கண்டிப்பாக வெள்ளிங்கிரி வரணும்னு வேண்டிக்கிறேன். அடிவாரம் வந்தாச்சு. வெற்றிகரமாக நம்ம வெள்ளிங்கிரி பயணம் கடவுளோட ஆசியுடன் சந்தோஷமாக ஒரு பக்திகரமான நிறைவு பெற்றது. அனைவருக்கும் நன்றி.
7 மலையும் கடந்து நம்ம அப்பனை தரிசனம் பண்ண பிறகு நம்ம மனசுல எவ்வளவு ஒரு வலிமை வரும்னு அதை நம்ம அனுபவிச்சா மட்டும்தான் தெரியும். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வலிமை கிடைச்சது. எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாம், எதா இருந்தாலும் செய்யலாங்கிற ஒரு வலிமை கிடைச்சது. மிஸ் பண்ணாம இந்த 3 மாசத்துல எல்லாருமே இந்த வெள்ளிங்கிரி மலையை இந்த அப்பனை தரிசனம் பண்ணணும்னு நான் வேண்டிக்கிறேன். கீழே வந்தோடனே நிறைய பேர் அன்னதானம் கொடுத்துட்டு இருக்காங்க. அது நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல. கீழே அடிவாரத்திலேயே அங்கங்க எல்லா இடங்கள்லயும் அன்னதானம் நடக்குது. சிவ திருச்சிற்றம்பலம்.